ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை இப்போ வந்து பார்க்கலாம். முதல் விஷயமே நம்ம நேற்றைய தினமே சொல்லியிருந்தோம். நேற்று வியாழக்கிழமையே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, 4 பிணை கைதிகளை மரணித்த நிலைமையில வந்து ஒப்படைக்க போகிறாங்கன்ட்டு. அதை ஒப்படைச்சதுக்கு பிறகு பார்த்தா இப்போது இஸ்ரேலில் வந்து கருப்பு தினம்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ரொம்ப அழுகையோடு கண்ணீரோடு அந்த 4 உயிரையுமே வந்து வரவேற்றிருந்தாங்க. இன்னும் வந்து நெத்தனியாகு பேசும்போது கூட இதெல்லாம் கொஞ்சம் கூட நியாயமே இல்லை, எப்படி நம்மளுடைய மக்கள் போனாங்க, எப்படி திருப்பி வந்திருக்காங்க, இதை பார்த்துட்டு என்னால் பொறுக்க முடியல, இனி நம்ம என்ன செய்யணுமோ அதை செய்ய போகிறோம்னு சொல்லிட்டுலாம் வந்து ஆவேசமாக வந்து கண்ணீரோடலாம் வந்து பேசுகிற மாதிரி வீடியோக்களை வெளியிட்டிருக்காங்க. இருந்தாலும் ஒரு விஷயத்தை நல்லாவே புரிஞ்சுக்கணும். இங்கே 4 பேர் வந்து உயிரிழந்ததுக்கு காரணமே வந்து இஸ்ரேலாக தான் இருக்காங்களோ தவிர காசா இருக்கக்கூடிய போராளிகள் இல்லை. அதனால தான் அவங்க என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, இந்த பிணை கைதிகளெல்லாம் ஒப்படைக்கும் போது மேடை போட்டு தான் வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதே மாதிரி இந்த பிணை கைதிகள் 4 பேர்த்தையும் இறந்தவர்களாக உடலை கொடுத்தாலும் கூட மேடையெல்லாம் போட்டு தான் அவங்க கொடுத்துருந்தாங்க. அதில் கொடுக்கும் போதே வந்து பின்னாடி பேனர் வச்சு தெளிவாக வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஒரு கட்டிடங்கள்லாம் இடிஞ்சு ஒரு குழிக்குள்ளே வந்து இருக்கிற மாதிரி பாலஸ்தீன மக்கள் நின்றுட்டு இருக்கிற மாதிரி காமிச்சு, அது மூலமாக எங்களுடைய ஊரே வந்து அழிஞ்சுதான் இருக்குது, எங்கள் நாடே வந்து நீங்கள் சேதப்படுத்திக்கிட்டீங்க, இருந்தாலும் இந்த இடத்த விட்டு நாங்கள் வந்து போக மாட்டோம், நாங்கள் இதில் புதஞ்சு தான் இருக்கிறோமோ தவிர இதில் வந்து நாங்கள் போக மாட்டோம் அப்படிங்கிறதை அவங்களுக்கு மெசேஜ் சொல்லியிருந்தாங்க. சொன்னது மட்டும் இல்லை, அதுலேயே வந்து பார்த்தா சவப்பெட்டிகள்லாம் வந்து அந்த பேனரில் இருந்துச்சு. அது மூலமாக என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களை நீங்கள் வந்து கொல்லணும்னு நினச்சிங்க, ஆனால் நீங்கள் இப்போ எப்படி வெளியே போயிட்டுருக்கீங்க, உங்களுடைய நிலைமையும் இப்படி தான், எங்களை அழிக்கணும்னு நினச்சா நீங்கள் தான் வந்து அழிஞ்சு போகிறீங்க அப்படிங்கிறதையும் வந்து மறைமுகமாக வந்து சொல்லியிருந்தாங்க. அது இல்லாமல் ஒரு காணொலியே வெளியிட்டாங்க. என்னென்னு வெளியிட்டிருந்தாங்கன்னு பார்க்கும்போது, அங்கே இருக்கக்கூடிய இஸ்ரேல் மக்களுக்கு இது வந்து எங்களுக்கு ரொம்பவே வருத்தமான விஷயந்தான், 4 பேர் வந்து உயிரிழந்து வெளியே போகிறாங்க அப்படிங்கிறது. அதே நேரத்தில் உங்களுக்கும் தெரியும், எங்களுக்கும் தெரியும், இந்த சர்வதேசத்துக்கே தெரியும் அதுக்கு யார் காரணம்னு சொல்லி. நாங்கள் இத்தனை கஷ்டத்தில் கூட அவங்கள பராமரித்து தான் வந்தோம், ஆனால் எங்களையும் மீறி தான் அவங்க இறந்துருக்காங்க. எங்களால் முடியாத போது கூட எங்களுக்கும் மீறின அளவுக்கு அவங்களுக்கு உணவு கொடுத்தோம், நீர் கொடுத்தோம், ஆடை கொடுத்தோம், மருத்துவம் கொடுத்தோம், தங்குமிடம் கொடுத்தோம். அவ்வளோ பராமரித்தும் கூட உங்களுடைய இஸ்ரேல் நாங்கள் அவங்க மேலே காட்டுற அக்கறையை கூட காட்டலை. அவங்க இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சும் கூட தான் வான் தாக்குதல் பண்ணாங்க. நாங்கள் தொடர்ந்து சொன்னோம், பிணை கைதிகள் எல்லாமே இருக்கிறாங்க, இறந்துட்டே இருக்கிறாங்க, நீங்கள் தாக்காதீங்கன்னு சொன்னால் கூட எங்கள் மக்களை கொல்றதா சொல்லி உங்களுடைய மக்களை அவங்களே வந்து இப்படி பண்ணிட்டாங்க. அதனால எங்களை மன்னிச்சுக்கோங்க, எங்களால் முடிஞ்ச அளவுக்கு இவங்களை பராமரித்தோம், அதே நேரத்தில் எங்கள் மேலே குற்றம் இல்லை, அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, இதுக்கு காரணம் கூட இஸ்ரேல் தான். இதே மாதிரி இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, அவங்களையாவது நீங்கள் பராமரித்து கொள்ளணும்னா மறுபடியும் வந்து போர ஆரம்பிக்காமல் நிரந்தர நிறுத்தத்துக்கு வர்றதான் சரியாக இருக்கும்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, காசா தரப்புலேருந்து ஒரு வீடியோவும் வெளியிட்டிருக்காங்க. இஸ்ரேல் தரப்புலேருந்து வந்து பார்க்கும்போது ஏதோ இவங்க குத்தம் செஞ்ச மாதிரியும் இவங்க வேணும்னே வந்து அழிச்சிட்டு தான் அனுப்பி விட்ருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இறந்த உயிர்களெல்லாம் வந்து அவங்க மேலே பழியை போட்டிருந்தாங்க. ஆனாலும் வந்து அங்கே இருக்கக்கூடிய இஸ்ரேல் மக்களுக்கே தெரியும், நெத்தன்யாகு என்ன நாடகம் போட்டாலும் சரி, நெத்தன்யாகுடைய ஒரு ஆட்சிக்காகவே வந்து பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய இத்தனை உயிர்கள் போயிருக்கு, இஸ்ரேலில் இத்தனை இழப்புகள் ஏற்பட்டிருக்கு. இந்த 1.5 வருஷமாக ஏற்பட்ட எல்லா இழப்புகளுமே நெத்தன்யாகுடைய ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்காகவே இருக்குது அப்படிங்கிறதை அவர்களும் புரிஞ்சுட்டு தான் ஆர்ப்பாட்டத்தில் போராட்டத்துலலாம் தயவு செஞ்சு இந்த டீலிங்கை மட்டும் கெடுத்து விட்றாதீங்க, நீங்கள் எதையும் பண்ணி போர் நிறுத்தத்திலேருந்து மறுபடியும் போர ஆரம்பிச்சு விட்றாதீங்க, எங்களுக்கு மீதம் இருக்கக்கூடிய பிணை கைதிகளும் வேணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி தொடர்ந்து வந்து நிறைய ஆர்ப்பாட்டமாக நடந்திருக்கு. இதே நேரத்தில் ஒரு பெரிய சம்பவம் நடந்துருச்சு. அதாவது வந்து இஸ்ரேலுக்குள்ள 4-5 பஸ்ஸுகள் என்ன இருக்குன்னா இன்றைக்கி வந்து வெடிச்சிருக்கு. அதாவது எப்படி சொல்கிறாங்கன்னா, யாரோ ஒருத்தவங்க வந்து மர்ம நபர் வந்து குண்டுகள் வச்சுட்டு போனாங்க. வச்சுட்டு போகும்போது நாங்கள் பார்த்துட்டோம். பார்த்ததுக்கு பிறகு சந்தேகம் வந்து எல்லா பஸ்ஸுக்கும் நாங்கள் வந்து இன்ஃபார்ம் கொடுத்து மக்களை எல்லாம் வெளியேற சொல்லி ஒரு காலி இடத்துல கொண்டு போய் பஸ்ஸை நிறுத்த சொல்லிட்டோம். அப்படி நின்னதுக்கு பிறகு தான் வெடிச்சிச்சு. 5 பஸ்ஸில் 2 பஸ்ஸில் இருந்து நாங்களே எடுத்துட்டோம், மிச்சம் 3 பஸ்ஸில் இருந்தது தான் வெடிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு சொல்லிட்டு, இது எங்கேருந்து வந்துச்சுன்னு பார்த்தா வெஸ்ட் பேங்க்லேருந்து தான் வந்திருக்கு. இந்த குண்டுகள் எல்லாம் அங்கே தான் தயாரிக்கப்பட்டிருக்கு. அதனால இதுக்கு மேலே பொறுக்க முடியாது. வெஸ்ட் பேங்க்கில் நாங்கள் என்ன பண்ண போகிறோம், மறுபடியும் வந்து உள்ளே போய் வந்து அங்கே இருக்கக்கூடிய இடங்களை எல்லாம் வந்து சோதனை போட போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. இதை பார்க்கும்போதே எப்படி இருக்குன்னா, இவங்களே செட்டப் பண்ணி வச்சுட்டு நாடகம் ஆடுற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா வெஸ்ட் பேங்க் மேலே தொடர்ந்து வந்து அத்துமீறல்களை இஸ்ரேல் செஞ்சுட்டு இருக்காங்க. எதுக்கு செய்கிறீங்க, காசாலேயே யுத்தம் நின்றுச்சு, வெஸ்ட் பேங்க்கில் உங்களுக்கு என்ன வேலைன்னு எல்லாரும் கேட்குறாங்க. அப்படி கேட்கும் போது எதையாவது ஒன்று சொல்லணுங்கிறதுக்காகவே இவங்களே வந்து 5 பஸ்ஸில் வந்து குண்டு வைப்பாங்களாமா, அதில் வந்து 2 இவங்களே எடுத்துருவாங்களாமா, அதுக்கப்புறம் 3 வந்து யாரும் இல்லாத இடத்துல வச்சு வெடிச்சிருவாங்களாமா, உயிரிழப்பே இருக்காதாம்மா, எல்லாமே உங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறத வச்சு ஆய்வாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இதை பார்க்கும் போதே தெரியுது வேணும்னே இஸ்ரேல் செட்டப் பண்ணுறாங்க. ஆனால் இதனுடைய தீய விளைவுகள் என்னவா இருக்குன்னா, கடைசியில் பார்த்தா வெஸ்ட் பேங்க்கில் இன்னும் நிறைய தாக்குதல்கள் செய்ய போகிறாங்க, நிறைய விஷயங்களை வந்து அந்த மக்களுக்கு துன்புறுத்தல் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறதான் ரொம்பவே ஒரு கொடுமையான ஒரு விஷயம். இதுவரையும் செஞ்சுட்டு இருந்தாலும் இன்னைக்கு இப்படி ஒரு அறிவிப்பு வந்துருச்சு, நாங்கள் வெஸ்ட் பேங்க்குள்ளே நுழைஞ்சு இன்னும் நிறைய வேலைகளை பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு. அதனால் காசாவில் நடக்கிற மாதிரியே வெஸ்ட் பேங்க்லேயும் நடந்துட்டுருக்கு. பொதுமக்களை வெளியே துரத்திட்டே இருக்காங்க. அங்கே நெபுலஸ் பகுதியிலிருந்தெல்லாம் பொதுமக்கள் எல்லாருமே நூற்றுக்கணக்கான பேர் வீடுகளை விட்டுட்டு அகதிகளாக வெளியே வந்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரியான அத்துமீறலையும் வெஸ்ட் பேங்க்ல இப்போ செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால இந்த ஒரு விஷயத்தை வந்து பார்க்கும்போது இஸ்ரேல் பண்ணி வச்ச செட்டப் மாதிரி தான் தெரியுதோ தவிர யதார்த்தமாக நடந்த மாதிரி தெரியல. இது இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டா, எஜிப்ட் வந்து இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா அமெரிக்காட்ட பேசியிருக்காங்க. எஜிப்ட் வந்து ஆரம்பத்துலேருந்தே என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்க்கும்போது காசால இருக்கக்கூடிய போராளிகளுக்கெல்லாம் பெருசாக சப்போர்ட் பண்ணதே இல்லை. இந்த தடவை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எஜிப்ட் வந்து நாங்கள் வந்து காசால இருக்கக்கூடிய போராளிகளை எல்லாத்தையுமே அமைதிப்படுத்துகிறோம், அவங்களுடைய ஆட்சி எல்லாத்தையும் கலைக்கிறோம், அதனால நீங்கள் என்ன பண்ணிடுங்க, பாலஸ்தீன மக்களை பாலஸ்தீனத்திலேயே வச்சுட்டு நீங்கள் பாலஸ்தீனத்தை மீண்டு அமைத்து கொடுங்க, புனரமைத்து கொடுங்கன்னு இருக்காங்க.
இன்னைக்கு இதுதான் வந்து ரொம்பவே வந்து எதிர்ப்பு தரக்கூடிய விஷயமா இருக்குது. எஜிப்டுக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை? இவங்க வந்து நல்லது செய்கிறோம், நாங்கள் ஐடியா கண்டுபிடிச்சிட்டோம், நாங்கள் சொல்கிற ஐடியா தான் வந்து அமெரிக்காவுக்கு பிடிச்சிருக்குன்னுலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. கடைசியில் வந்து பார்க்கும்போது அங்கே இருக்கக்கூடிய போராளிகளை பலி கொடுக்க முடிவெடுத்துட்டாங்க. அங்கே இருக்கக்கூடிய போராளிகளை ஒன்றும் செய்ய முடியாததுனால தான் இஸ்ரேலும் அமெரிக்கா இவ்வளோ நாளாக அந்த மக்களை எதுவும் செய்ய முடியாமல் இருந்துட்டு இருக்காங்க. இதே அங்கே இருக்கக்கூடிய போராளிகள் முழுசாக கலைக்கப்பட்டுட்டா இந்நேரம் காசா முழுவதையுமே எடுத்துப்பாங்க. இத்தனை உயிர்கள் அங்கே போயிருக்குது அப்படிங்கிறது பெருசாக இருந்தாலும் இவங்கெல்லாம் இருந்தனால மட்டும்தான் இதோட இருந்திருக்கு. இல்லாட்டினா இந்நேரம்லாம் வந்து எத்தனை லட்சம் பேர் இறந்துருப்பாங்கன்னு தெரியாது. அது மட்டும் இல்லை, இந்நேரத்துக்கு வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் இடம் மாற்றி அவர்களெல்லாம் என்ன பண்ணியிருப்பாங்க, அகதிகள் ஆக்கியிருப்பாங்க. இதுக்கு தான் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கு, இந்த எஜிப்டும் வந்து வழிவகுத்துட்டு இருக்கு. இதில் வந்து பார்க்கும்போது சவுதியில் கூடக்கூடிய மாநாட்டில் கூட அதை பற்றி தான் பேச போகிறாங்க அப்படிங்கிறதை நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம். ஒட்டு மொத்தத்தில் இவங்கனாலெல்லாம் வந்து ஒன்றுமே செய்ய முடியாது. பாலஸ்தீனத்துக்கு சப்போர்ட் பண்ணுறதுனா வந்து ஒன்று ஈரானு, இன்னொன்று லெபனானு, அதுக்கப்புறம் ஏமன். இவங்க தான் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பாலஸ்தீனத்துக்கு சப்போர்ட் பண்ணுறோன்னு சொல்லிட்டு சண்டை போட்டு களத்தில் நின்று சந்திப்பாங்க. இது இல்லாமல் மற்றவங்களாம் பார்க்கும்போது இந்த எஜிப்டு, ஜோர்டானு, அதுக்கப்புறம் UAE, Saudi இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தா எதையாவது ஒன்று சமாதானத்தை வந்து அமெரிக்காவுக்கு பிடிச்ச மாதிரி பேசிவிட்டு இங்கே இருக்கக்கூடிய மக்களையும் காமிச்ச மாதிரி காப்பாற்றிட்டு இருக்க மாதிரி நம்ம காமிச்சிக்கலான்னு தான் பார்த்துட்டு இருக்காங்க. அதனால் இந்த சவுதி, ஜோர்டானு, UAE, அதுக்கப்புறம் எஜிப்ட்லாம் சேர்ந்து என்ன பண்ண போகிறாங்கன்னா இனி வரக்கூடிய 4ஆம் தேதி வந்து மார்ச் 4 மீட்டிங்கை போட்டு பேசி அமெரிக்காவை நாங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணிடுவோம், அதனால் நீங்கள் காசாவில் இருக்கக்கூடிய போராளிகள்லாம் முழுசாக வந்து கலைஞ்சிருங்க, நீங்கள் வந்து அரசியல் கட்சியே வச்சுக்காதீங்க, அங்கே வந்து பொதுமக்கள் இருந்துட்டு போட்டோம், நீங்கள் இருக்காதீங்க, நாங்கள் ஒரு எலெக்ஷனை கொண்டு வரோம், பொதுவான எலெக்ஷன் கொண்டு வந்து அங்கே வந்து பார்க்கும்போது ஆட்சியை வந்து வெஸ்ட் பேங்க்குக்கும் காசாவுக்கும் நடுவில் வந்து பொதுவாகவே வந்து ஒருத்தவங்களே ரூல் பண்ணுற மாதிரி கொண்டு வரலாம்லாம் வந்து இப்போ பேசிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எந்த அளவுக்கு வந்து நடக்க போகுதுன்னே நமக்கு தெரியாது. ஏன்னா இது ஒரு பிரயோஜனம் இல்லாத ஒரு விஷயந்தான். ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய போராளிகள் போயிட்டாங்கனாவே அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இருக்காது. அப்படி இருக்கும்போது போராளிகள் வந்து போகிறது அப்படிங்கிறது பொதுமக்களுக்கு நல்லதாக இருக்காதுன்னா அவர்கள் கண்டிப்பாக போக மாட்டாங்க. அதனால இந்த பேச்சுவார்த்தையெல்லாம் பலன் தருமா பலன் தராதா அப்படிங்கிறது பெரும் கேள்விக்குறியாகத்தான் இருந்துட்டு இருக்குது. நல்லா செய்கிற மாதிரி வராங்க, கடைசியில் பார்த்தா அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் தான் நல்லா செஞ்சுட்டு போகிறாங்க. இதெல்லாம் தான் இன்னைக்கு வந்து முக்கியமான செய்திகளாக இருக்குது. நம்ம அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.